எல்லாம் பண்ணணும். கோயிலுக்கு வரும்போது, திருவிழாவுக்கு போகும்போது, வேளாங்கண்ணிக்கு எங்கே போகும்போது, நான் வேளாங்கண்ணிக்கு போண்டான்னு சொல்ல போங்க, தனியாக போங்க. அங்கே போய் நீங்கள் என்ன செய்யுங்க? அங்கே போய் என்ன செய்யுங்க? மாதாவை என்ன செய்யுங்க? தாயே, நீ பிறப்பிலேயே கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தாயின் வயிற்றிலேயே அந்த அம்மா மரியாளுடைய அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, குழந்தை இல்லாததுனால எனக்கு குழந்தையை தந்தா உனக்கு கடவுளை உன்னுடைய ஊழியத்துக்கு என்ன செஞ்சிருந்தேன் அர்ப்பணிக்கணும். அர்ப்பணிச்ச உடனே அந்த குழந்தை தாய் அந்த அம்மாவுடைய அவங்க மரியாளுடைய அம்மாவை வயிற்றிலேயே என்ன செய்யப்பட்டவங்கன்னா ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. கைதிட்டுங்களை மாதாவுக்கு பிறந்த உடனே ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினைச்சாங்க, பொம்பளை பிள்ளையா பிறந்த ஆனாலும் பரவாயில்லன்னு கோயிலில் கொண்டு ஏலி ஆசாரியன் இருக்கும்போது கோயிலில் கொண்டு அந்த குழந்தை, இது பைபிளில் கிடையாது, குரானில் இருக்கு, உணவு அத்தியாயத்தில் இருக்கு. அதனால தான் தெளிவாக பேசுகிறேன். அதனால தான் அந்த தாய் என்ன செய்யணும், எங்களுக்கு இந்த ரட்சகரை கொடுப்பதற்காக தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்ட அன்னையே, நீங்க உங்க வாழ்க்கையை முழுசும் கடவுளுக்கு அர்ப்பணிச்சு, அந்த அம்மா என்ன 7 திரைக்குள்ள தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த கோயிலில் 7 திரை துணி போட்டிருக்குமா, அந்த 7 திரைக்குள்ள 7வது திரைக்குள்ள தான் கொண்டு போய் அந்த ஏலி என்ன செய்வாங்க, சாப்பாடு கொண்டு கொடுப்பாராம். சில நேரத்தில் இந்த ஏலி சாப்பாடு கொண்டு போகும்போது நிறைய விருட்சங்கள் பழங்கள் அந்த அம்மாட்ட இருக்கும். அது எப்படிமானா கடவுள் எனக்கு நேரம் கொண்டு வந்து கொடுத்தார். கைதிகளை பார்ப்போம். எலியாவுக்கு காகத்தின் மூலமா இறைச்சியும் ரொட்டியும் கொடுத்த கடவுள் அந்த அன்னை மரியாளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அதான் அருள் நிறைந்தவர். பிறப்பிலேயே அந்த அம்மா அவங்க தாய் வயிற்றில் இருக்கும்போதே அருள் நிறைந்தவர்கள், பிறந்ததுக்கு அப்புறமும் அருள் நிறைந்தவர்கள். பிறந்ததுக்கு அப்புறம் எங்கே வாழ்ந்தாங்கன்னா கோயிலில் தான் வாழ்ந்தாங்க. இந்த ஆம்பளைய முகமே என்ன செய்யாது, பார்த்தது கிடையாது. அப்படியேப்பட்ட பரிசுத்த வாட்டி, புனித வாட்டி, கடவுளுக்காக தன் வாழ்க்கையை கற்பத்தை அர்ப்பணித்து இந்த ரட்சகரை இந்த உலகத்துக்கு தந்த புண்ணியவதி. கைதிட்டுகளை மாதாவுக்கு. இதை நீ அந்த அன்னை மரியாள் அந்த வேளாங்கண்ணியில போய் உட்கார்ந்து சிந்திச்சு இப்படி உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சது போல நானும் என் வாழ்க்கையை யாருக்கு அர்ப்பணிக்கிறேன்? உங்க மகனுக்கு, இந்த இயேசுக்கு என் வாழ்க்கையை என்ன செய்கிறேன்? என் மனசை இது வரைக்கும் என் மனசை கண்ட வயலுக்கு கொடுத்துருந்தேன், கண்ட பிரச்சனைக்கு கொடுத்துருந்தேன், பாவத்துக்கு கொடுத்துருந்தேன், கவலை கஷ்டங்கள் பூரா எதில் வச்சு இதயத்தில் இப்போ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்க மகனை இதயத்தை ஏற்றுக்கோ அன்னையே அப்படின்னு நீ வேளாங்கண்ணியில் போய் பண்ணு. அப்போ சவரியார் நம்ம போனோம்லாக்கா, மணப்பாடு போனோமா போகலையா, மக்களே வாயை திறக்கல. அங்கே போய் என்ன செஞ்சோம்? வேனில் போய் உட்காந்து என்ன செஞ்சோம்? சவரியார் அங்கே என்ன தியானம் கொடுத்தேன்? இந்த சவேரியார் எப்படி இந்த இடத்துல வாழ்ந்த இந்த நற்செய்தி இந்த உலக இந்த கடப்புறம் பூரா அறிவிச்சு தேவ ராஜ்யத்தை ஸ்தாபித்த இந்த இடத்துல வந்திருக்கிறோம். அந்த தேவனுடைய அருள் நம்மளை என்ன செய்யட்டும்? நிரப்பிச்சா நிரப்பலையா? நிரப்பப்பட்டோம். கைதட்டுகளை பார்ப்போம். இப்படி போ, நீ டூர் மாதிரி போயிட்டு அங்கே திங்கிறதுக்கு போயிட்டு குடிக்கிறதுக்கு போயிட்டு நல்ல கறியும் மீனையும் வந்து, மீன் நல்லா இருந்துச்சு, கறி நல்லா இருந்துச்சு, சாமியார் பூஜை நல்லா வச்சாரு. உன் முகத்தில் என்ன செய்ய வேண்டியதான்?
Praise the Lord. அப்போ நீ போ, நான் வேண்டான்னு சொல்லல. ஆனா என்ன பண்ணு, அங்க யார் என்னென்ன, உன்னை படைச்சவர் என்னென்ன, உன்னை படைச்சவருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்ச அந்த அம்மாவை என்னென்ன, ஒரு அழிலே சொல்லுங்களேன். அந்த அம்மாவை ஒண்ணு நீங்க கடவுளை நேசிச்சது போல நானும் முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு முழு ஆன்மாவோடு இந்த படைத்த இறைவனை நானும் வணங்குகிறேன், தொழுது கொள்கிறேன். இந்த இடத்துல போய் தொழுது கொள்ள ஆரம்பி கைதட்டுகளை பார்ப்போம். இதுதான் கத்தோலிக்க சபைங்க. இந்த புனிதர்கள் அந்தோணியார், சவேரியார், ஜார்ஜியார் இவங்க பூரா என்ன பண்ணாங்கன்னா இந்த கத்தோலிக்க சபையில் இருந்து கொண்டு தேவ ராஜ்யத்தை இந்த உலகத்திலே ஸ்தாபித்தார்கள். கைதட்டுகளை பார்ப்போம். அதனால நானும் ஒரு கத்தோலிக்கன். இந்த கத்தோலிக்க சபையில் இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து இந்த கடவுளுடைய ராஜ்யத்தை எல்லா மனுஷன் எல்லா மதத்தருடைய இதயத்துக்குள்ள என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், ஸ்தாபிக்கும்படி வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். வேலைக்காரனா இருக்கிறேன். உங்களுடைய வேலைக்காரன் அந்த தேவனுடைய வேலைக்காரன். கைதட்டுகளை பார்ப்போம். இதுதான் ஊழியம், இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. அதனால நான் அதான் சொல்றேன், முதல்ல 1ஆம் கிளாஸ் வாய்ப்பாடு இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய முடியாது. +1 +2லாம் என்ன செய்ய முடியாது, காலேஜெலாம் என்ன செய்ய முடியாது. அதனால் ரைட்டு தான். நீங்கள் மாதா ஜெபமாலை சொல்கிறது ரைட்டு தான், அந்தோணியார் மன்றாட்டு சொல்கிறது ரைட்டு தான், பிரார்த்தனைகள் பண்ணுறது எல்லாம் ரைட்டு தான், நடக்கட்டும். ஆனால் இது தொடக்க நிலை. ஒன்றாம் கிளாஸில் என்ன செய்யக்கூடாது? கத்தோலிக்கர்கள் இருக்கும். கத்தோலிக்கர்கள் என்ன செய்யணும்னா புனிதர்களாகணும். நீ சாதாரண அந்தோணியாரின் பக்தர், நீ பக்தராக இருக்கக்கூடாது. அங்கே போய் கறியை வெட்டி தின்னுட்டு, கறியை தின்னுட்டு, மீனை தின்னுட்டு, அங்கே போய் தண்ணி அடிச்சுட்டு, அங்கே ரூம் போட்டு தங்கிட்டு 3 நாள் தங்கியிருந்து என்ன செஞ்சுட்டு வந்தோம்? 3 நாள் என்ன செஞ்சாலும் தண்ணி அடிச்சு தின்னுட்டு வந்தேன். வேற என்ன பண்ண? அங்கே என்ன பண்ணணும்? இந்த கத்தோலிக்க சபையில் இந்த மக்கள் என்ன பண்ணா, நீ புனிதமடைய வேண்டும். அந்த மரியாதை புனிதமாக்கின அந்த தேவ வல்லமை, அந்த சக்தி என்ன செய்யட்டும்? இந்த திராட்சை ரசத்தையும் அப்பத்தையும் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் புனிதமாக்கி இதை உம்முடைய உடலாகவும் இரத்தமாக மாற்றுகின்ற உம்முடைய வல்லமை எங்க வாழ்க்கையை என்ன செய்யட்டும்? புனிதனாக்கி, பரிசுத்தனாக்கி, நீதிமானாக்கி அந்த பரலோகத்தில் நாங்கள் வந்து சேரும்படி, உம்மை தொழுது கொள்ளும்படி, உம்மோடு நான் உறவாடும்படி, உம்முடைய மகனாய் இருக்கும்படி என்னை மாற்றட்டும் என்று சொல்லி நீ போற இடத்துல பூரா உட்கார்ந்து ஆராதிக்க வேண்டும். கைது பார்ப்போம். ராஜ்யசபையில டெய்லி பூசை நடக்கு, பூசைக்கு போ, இதை சொல்லு. பூசையை விட்டுட்டு வர முடியாது. பூசை தான் என்னது? அந்தோணியார் மற்ற புனிதர்கள் என்ன செஞ்சவங்க இந்த இதை வச்சு அந்தோணியார் என்ன செஞ்சாருன்னா அந்த தீவன இந்த பாத்திரத்தை தூக்கிட்டு போய் என்ன செஞ்சார் சொல்லுங்களேன்? ஹலோ, கழுதையை என்ன செஞ்சார்? வணங்க வச்சார். வழியிலே சொல்லுங்களேன். மக்கள் வணங்க மாட்டேன்ட்டாங்க. மக்கள் நாங்கள் அங்கே அன்னைக்கு ராஜாக்களுடைய காலம். ராஜா என்ன சொல்றாரோ அந்த தெய்வத்தை என்ன செய்யணும்? நேபுகாத் நேச்சர்மான நான் நட்டின சிலையை தாண்டா நீங்கள் என்ன செய்யணும்? எல்லாரும் விழுந்து வணங்கணும். மேலே வீணைகள் வாசிக்க போகும்போது, மேளம் அடிக்கும்போது, கிண்ணறங்கள் வாசிக்கப்படும் போது எதை வணங்கணும்? இந்த பொற்சிலையை வணங்கணும். வணங்க முடியாது. 3 வாலிபர்கள் சொன்னாங்க, நாங்கள் யாரை தான் வணங்குவோம்? எங்களை படைத்து இதனால தலை போனாலும் சரி, நீ நெருப்புல தூக்கி போட்டு எங்களை வேக வச்சாலும் சரி, அதுக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? பயப்பட மாட்டோம். யாருக்கு நாங்கள் பயப்படுவோம்? சரீரத்தை அழிக்க எரிக்க வல்ல உனக்கு இல்லை, இந்த ஆவியை ஆன்மாவையும் அழிக்க வல்லவராகிய எங்கள் தேவனுக்கு நாங்கள் பயப்படுகிறோம். கைதட்டுங்களா? தேவனுக்கு பயந்திருங்கள், பிசாசுக்கு என்ன செய்யுங்கள்? எதிர்த்து நில்லுங்கள். பிரைஸ் the Lord. விளங்குதா விளங்கலையா? போ அந்தோனியார் கோயிலுக்கு போ, மாதா கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை. போனா என்ன பண்ணணும்? அந்தோனியாரே, உங்களை நிரப்பிய வல்லமை, உங்களை நிரப்பின பரிசுத்த ஆவியானவர் என்னையும் நிரப்பி, என்னையும் பலப்படுத்தி, என்னையும் பரிசுத்தமாக்கி, நீதிமானாக்கி, உங்களைப் போல நானும் புனிதராக வேண்டும். கைதட்டுங்களா பார்ப்போம். இது நான் ஆசைப்பட்டேங்க. ஒரு புனிதர் மாதிரி இதை ஆசைப்பட்டு தான் சொன்னேன். புனிதர் மாதிரி, அந்தோனியார் மாதிரி, ஜார்ஜியார் மாதிரி ஒரு புனிதராக வாழணும். புனிதர் மாதிரி என்ன செய்யணும்? அவங்க கல்யாணம் முடிக்காம வாழ்ந்த மாதிரி நான் கல்யாணம் முடிக்காம என்ன செய்யணும்? வாழ தயாரா இருக்கிறேன். எனக்கு பலத்தை தா, எனக்கு சக்தியை தா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சேன்? உட்கார்ந்தேன். அந்த நேரத்தில் தான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது தான், யாரடா கல்யாணம் முடிக்க, யார்கிட்ட போய் என்ன செய்வோம், இந்த சரீரத்தினுடைய ஆசைகளை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவி உடம்புல கடந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு? தலைவிரிச்சா. நான் சொன்னேன், ஆண்டவரே, இப்போ ஏதோ ஒரு சக்தி என்ன செஞ்சுட்டு இருக்கு, ஏதோ வாங்க, ஏதோ ஒரு பொம்பளை என்ன செஞ்சுட்டு போயிடணும், கூட்டிட்டு போயிடணும், சந்தோஷமா இருக்கணும். கல்யாணத்துக்கு உரிய வயசு கிடையாது, வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க, அன்னைக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாங்க. அப்போ என்ன செய்யணும்? கூட்டிட்டு போயிடுவோமா? மாமியா மாவுல என்ன செஞ்சுட்டு போயிடுவோமா? அப்படியெல்லாம் எண்ணங்கள் வரும்போது தான் ஒன்று இந்த எண்ணத்தை மாற்றி இல்லைன்னா கூட்டிட்டு போயிடுவேன். உனக்காக வாழணும்னா இந்த எண்ணத்தை மாற்றி இந்த ஆவியை என்ன செய்ய அப்புறப்படுத்தி என்ன உங்களுடைய பரிசுத்த ஆவியால் நிரப்பும்போது இந்த ஆவி என் உடலை விட்டு வெளியேறி கைதட்டுங்களா. சோதனை வரும். அதான் சொல்றேன், எல்லாத்துக்கும் பிரச்சனை உண்டுங்க. எல்லா நேரத்திலும் உனக்கு பிரச்சனை உண்டு. இதை மேற்கொள்ள எனக்கு பலனை தந்திருக்கிறீர், இதை மேற்கொள்ள எனக்கு பலனை தாரும் அப்படின்னு ஆவியின் சிந்தையில் இன்னைக்கு போகும்போது அத்தனை ஆற்றலும் சக்தியும் உங்களை வந்து நிரப்பும். கைதட்டுங்களா பார்ப்போம். என்கிட்ட நிறைய போதகர்கள் நிறைய தெரியாம கேட்பாங்க, நீங்கள் கல்யாணம் முடிக்காம இருக்கீங்களே, எப்படி இருக்கிறீங்க? எங்க கல்யாணம் முடிச்சு நாங்கள் புள்ள குட்டியோடு இருக்கோம், ஆனாலும் எங்களுக்கு இந்த ஆசையில் இந்த எண்ணங்கள் என்ன செய்ய மாட்டேங்குது, போக மாட்டேங்குது, எப்படி பிரதர் ரகசியம்னு சொல்கிறாங்க. இது அடுத்த செய்தியில் சொல்கிறேன், ஏன்னா நேரம் ஆகிட்டு. அடுத்து இது சொன்னால் பெருசு.